ஜெய் ஸ்ரீராம். பகவத் கீதையில அர்ஜுனன் கேக்குறாரு, தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனின் அறிகுறிகள் யாவை? அவனது மொழி என்ன? அவன் எப்படி பேசுவான்? எப்படி அமருவான்? எப்படி நடப்பான் அப்படின்னு கிருஷ்ணர் கிட்ட கேக்குறாரு. அதற்கு முழு முதற் கடவுள், பார்த்தனே, எப்போது ஒருவன் தனது மனக்கற்பனையால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாகிறான். பகவான் கிருஷ்ணர் அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஐந்து.
மாவீரன் அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரிடம் தெய்வீக உணர்வுல நிலை பெற்றவனுடைய அறிகுறி எப்படி இருக்கும், அவனுடைய மொழி எப்படி இருக்கும், அவன் எப்படி பேசுவான், எப்படி நடப்பான் அப்படின்னு எல்லாம் கேக்குறாருங்க. அதாவது ஒருத்தரை பார்க்கும்போது இவர் செல்வந்தர் அப்படின்னு ஒரு சில அறிகுறிகளை வைத்து நம்ம கண்டுபிடிப்போம். இவங்களுக்கு உடம்பு முடியல, நோயாளியா இருக்காங்க அப்படிங்கறத ஒரு சில அறிகுறிகளை வைத்து நம்ம கண்டுபிடிப்போம். இவங்க ரொம்ப அறிவாளி அப்படிங்கிறதையும் ஒரு சில அறிகுறிகளை வைத்து கண்டுபிடிப்போம். அந்த மாதிரி தெய்வீக உணர்வுல நிலை பெற்றவனை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரிடம் கேட்கிறாருங்க. சோ அதுக்கு பகவான் கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, எப்போது ஒருவன் தனது மனக்கற்பனையால் எழும் புலனுணர்ச்சிக்காக, அதாவது நம்ம கண்ணுல பாக்குறது, நம்ம கேட்கறது, இதெல்லாமே வேணும் அப்படின்னு ஆசைப்படாம அந்த ஆசைகளை எல்லாம் துறந்து தூய்மையடைந்த மனதுடன், அதாவது நம்ம மனசுக்குள்ள எந்த ஒரு கெட்ட எண்ணம், போட்டி, பொறாமை இதெல்லாம் இல்லாம தன்னில் திருப்தி அடைந்து நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கையை நினைத்து திருப்தி அடையக்கூடிய ஒரு மனிதன் தான் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனுக்கான அறிகுறி அப்படின்னு சொல்லி அர்ஜுனனுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாருக்குமே தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி பகவான் கிருஷ்ணர் இந்த ஸ்லோகத்து மூலமா சொல்லியிருக்காருங்க. ஜெய் ஸ்ரீராம்.